இந்த ஒரு ஹைவே அழகாக இருக்குல்ல? அப்படி இல்லவே இல்லை.
இந்த தொப்பூர் கணவாய் பகுதியில் கடந்த 10 வருடங்களில் ஏற்பட்ட 558 விபத்துகளில் 624 பேருக்கு படுகாயம் ஏற்பட்டுள்ளது. 205 பேருக்கு உயிரிழப்பும்.
இது வரைக்கும் நடந்த ஆக்சிடென்ட்ஸில் இந்தியாவில் அதிகமாக ஆக்சிடென்ட் நடக்கிற NH highway இதுதான். இந்த இடத்துல இந்த பசுமையாக இருக்கிறத நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. பட் ஆனால் அப்படி கிடையாது. இந்த பசுமை வந்து நிறைய ரத்தம் குடிச்சிருக்கு இந்த இடத்துல மட்டும். சேலத்தோட பெருமைகளை நிறையவே நான் வீடியோவில் சொல்லியிருக்கேன். சேலத்தில் இருக்க இந்த தொப்பூர் கணவாயோட ஒரு டார்க் சைடையும் நான் வந்து இந்த வீடியோவில் ரிவீல் பண்ணுறேன். சாதாரணமாக அந்த ரோட்டை நினச்சிக்கிட்டு யாரும் ட்ரைவ் பண்ண வேணாம். Drive careful. ஒரு ஒரு இடத்துலையும் போர்டு, அதுக்கப்புறம் கோ ஸ்லோ கோ ஸ்லோங்கிற சவுண்ட்ஸு இது எல்லாமே இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இங்கே நிறைய NH ஆஃபீஸர்ஸும் இருக்காங்க. 24 ஜனவரி 2024 மிகப்பெரிய ஆக்சிடென்ட் நடந்துச்சு, எல்லாத்துக்குமே தெரியும். நிறைய டிரைவர்ஸை ரெஸ்பெக்ட் பண்ணுற வகையில் தான் இந்த ஒரு வீடியோ நான் போடுறேன். ஒரு ஒரு நாளும் உண்மையிலேயே உயிரை கையில் பிடிச்சிட்டு ஓட்டுறவங்க யார் தெரியுமா? டிரைவர்ஸ். Respect all drivers. நான் இந்தியாவில் நிறைய பிளேசஸ்க்கு ட்ராவல் பண்ணியிருக்கேன், நிறைய NHல போயிருக்கேன். இந்த அளவுக்கு விபத்துகள் நடந்த ஒரு பிளேஸ் ஹிமாச்சல் கூட கிடையாது. ஆனால் நம்ம ஊர் தமிழ்நாட்டில் சேலம் மாவட்டத்தில் இருக்க தொப்பூர் கணவாய். நான் ஒரு நெகட்டிவ் சைடாக தான் அந்த ஒரு பிளேஸை சொல்லுவேன். Safe drive, share max.